குழந்தைகள் நம்ம கிட்ட பெருவாரியா, அது ப்ரீகேஜி படிக்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, பிளஸ் டூ படிக்கிற குழந்தையாக இருந்தாலும் சரி, பெருவாரியாக குழந்தைகள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, நீ உன் ஆஃபீஸ்ல பெரிய சிஇஓவா இருக்கலாம், நீ உன் ஆஃபீஸ்ல பெரிய மேனேஜரா இருக்கலாம், அல்லது நீ ஏதாவது ஒரு உயர் பதவி வகிக்கக்கூடிய நபராக இருக்கலாம், வீட்டுக்கு வந்துட்டா எனக்கு நீ அப்பா, எனக்கு நீ அம்மா, அவ்வளவுதான். இதைத்தான் குழந்தைகள் எதிர்பார்க்கின்றன. இதை மட்டும்தான் குழந்தைங்க எதிர்பார்க்குது. உங்களுடைய நேரம். ஏன்னா ஒரு ஒரு நாள், ஏன்னா அம்மா அப்பாக்கள் நிறைய இடங்கள்ல இப்ப ரெண்டு பேருமே வேலைக்கு போகக்கூடிய நிர்பந்தம், காலத்தின் கட்டாயம் அது. பொருளாதார ரீதியாக குடும்பம் நல்லபடியா போகணும், குழந்தைக்கு வே நல்ல படிப்பையும் நல்ல உணவையும் நல்ல உடுத்துற உடையையும் கொடுக்கணும் அப்படின்னா இப்ப அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போக வேண்டிய நிர்பந்தம். உங்களுக்காகத்தான் அவங்க வேலைக்கு போறாங்க. ஆனா யாருக்காக நாம வேலைக்கு போறோமோ அவங்களுக்காக கொஞ்சம் நேரத்தையும் நாம் செலவிட கடமைப்பட்டிருக்கிறோம். கொஞ்ச நேரமாவது குழந்தைங்க கிட்ட பேசணும். குறிப்பா சின்ன குழந்தைகள், பெரிய குழந்தைகளுக்கு போறதுக்கு முன்னாடி சின்ன குழந்தைகள்லாம் அம்மாக்களே போய் கூப்பிட்டுட்டு வரது உண்டு. மூணு மணிக்கு குழந்தைக்கு பள்ளிக்கூடம் விட்டுடும், வீட்டுல இருக்கிற அம்மாக்கள்லாம் கூட்டிட்டு வருவாங்க. கேட்டுக்கிட்ட குழந்தை வரும் பொழுதே நிறைய இடங்கள்ல பார்த்ததுண்டு. அப்படி அந்த பேக்கை குழந்தை அம்மா கிட்ட லஞ்ச் பேக்கை கொடுக்கறதுக்கு, சாப்பிட்டியா, பாக்கி வச்சிட்டியா, உடனே டப்பாவை திறந்து பாக்குறது, ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாங்களா, டைரி கரெக்ஷன் வாங்கினியா, என்ன பண்ண ஏது பண்ணன்னு ஒரு பத்து கேள்வி. நாம வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனேயே இன்னைக்கு ஆபீஸ்ல என்ன நடந்தது அப்படின்னு ஆபீஸ் விஷயத்தையே திருப்பி பேசினா நமக்கு பிடிக்குமா? இப்பதானே வந்திருக்கேன், ஒரு கப் காஃபி குடுக்குறியான்னு கேட்க மாட்டியா அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போமா இல்லையா? குழந்தைகளும் அதைத்தான் எதிர்பார்க்கின்றன. என்ன ஒரு சின்ன வேண்டுகோள்னா, தயவு செய்து முதல் அரை மணியிலிருந்து ஒரு மணி நேரம் வரை குழந்தைங்க பள்ளிக்கூடம் விட்டு வந்த உடனே அந்த பள்ளிக்கூடத்து பேச்சை எடுக்கவே எடுக்காதீங்கம்மா. தய ஒரு மணி நேரத்துக்கு தயவு செய்து எடுக்காதீங்க. பள்ளிக்கூடத்திலேருந்து வரும்பொழுது ஒரு ஒரு குழந்தைக்குள்ளேயும் நிஜமா சொல்றேன், பொறுமையா உட்கார்ந்து கேட்டா எல்லா குழந்தைக்குள்ளேயும் ராஜமௌலியோட அழகான கதைகள் உள்ள இருக்கு. பொறுமையா நாமத்தான் கேட்கணும். கேட்பது அதுக்குத்தான் அந்த ஒரு மணி நேரம். பிடிச்சதையெல்லாம் பேசு, இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண, பாட என்ன படிச்ச, என்ன சொல்லி கொடுத்தாங்க அதை விட்டுருங்க. பாடத்தை தாண்டி நீ எதையாவது வேடிக்கை பார்த்தியா, புதுசா ஏதாவது கத்துக்கிட்டியா, யாருக்காவது உதவி செஞ்சியா, எதுவுமே கேட்க வேண்டாம். ஒரு மணி நேரம் அமைதியா விடுங்க, தானே ஓடி வரும் குழந்தை. நேரத்தை குழந்தைகளுக்காக செலவிடுவதோடு இப்ப இன்னொரு ஒரு விஷயம், பள்ளிக்கூடம் விட்டு வந்த உடனே நாம பெற்றோரா கடைபிடிக்க வேண்டியது, வாயால் கேட்பதை நிறுத்திவிட்டு காது கொடுத்து கேட்பதை ஆரம்பிக்க வேண்டும். இதுதான் முதல் விஷயம். குழந்தைகளை எல்லாத்துலயும் ஈடுபடுத்தணும். எல்லாத்துலயும் ஈடுபடுத்தணும் அப்படின்னா சின்ன குழந்தை அதுக்கு தெரியாதுன்னு ஒதுக்க வேண்டாம்.
உங்க வீட்டுல இருக்கிற நிதி நிலைமை என்னங்கிறத அப்பட்டமா குழந்தைக்கு எடுத்து சொல்லணும் இந்த வயசுலயே. ஏன்னா அவங்க அது வச்சிருக்காங்க, இவங்க இது வச்சிருக்காங்கன்னு ஃபால்ஸ் பிரஸ்டேஜ் குழந்தைக்கு நிறைய வர ஆரம்பிக்கும். பக்கத்துல இருக்கிற குழந்தை எதையோ கொண்டு வந்திருக்கு, நாளைக்கு எனக்கும் இதை வாங்கித்தான் சொல்லும் பொழுது ரெண்டு விஷயம் இதுல நன்மை இருக்கு. வீட்டு நிதி நிலவரத்தை அப்படியே சொல்லுங்க குழந்தைகிட்ட. இன்னொன்னு, காத்திருக்கும் பழக்கத்தை குழந்தைகளிடம் நாம் தான் விதைக்க வேண்டும். கேட்கறதுக்கு முன்னாடி கையில கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி செய்யறவங்க தான் நல்ல அம்மா அப்பாங்கிறது கிடையாது. கொஞ்சம் பொறுமையா இரு, நம்ம வீட்டு நிலைமை இதுதான், இது நம்மளால இப்ப முடியாது. அதைத்தான் அதை எத்தனை வாட்டி குழந்தை பொறுமை இழந்து கேட்டாலும் நாம பெற்றோர் அப்படிங்கிறதுனால பொறுமை இழக்காமல் முகத்தை சுளிக்காம திருப்பி திருப்பி சொன்னதையே நாம தான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். குழந்தைங்க என்ன நினைக்கிறாங்க, நாம சொல்றத முதல்ல காது கொடுத்து அம்மாவும் அப்பாவும் கேட்கணும். அதைத்தான் குழந்தைகள் எதிர்பார்க்கிறது. தினம் புதுசு புதுசா சொல்லாதும்மா கதை. நமக்கு அது சொல்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அபத்தமா இருக்கும். இது இதெல்லாம் ஒரு விஷயம்னு கொண்டு வந்து சொல்றியே பாப்பா அப்படின்னு தோணும். அதற்கு அதுதான் விஷயம். எப்போதெல்லாம் காது கொடுத்து கேட்பதற்கு நாம் தவறுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நான் சொல்வதை யாராவது கேட்க மாட்டாளான்னு வெளியில இருக்கிறவங்க கிட்ட போய் தேவையில்லாம விஷயத்தை பகிர்ந்து கொள்ள ஆரம்பிக்கும். அங்கதான் இன்வைட்டிங் the problem. நான் சொல்றதெல்லாம் ஒருத்தர் கேட்கிறார் அப்படின்னா அங்கதான் நம்மளுடைய கவனம் போகும், அங்கதான் நம்மளுடைய ஈர்ப்பு போகும். மாறாக அந்த கவனம் நம்ம கிட்ட வர வைப்பதற்கு ஒரே வழி காது கொடுத்து குழந்தைகள் சொல்வதை கேட்க வேண்டும். குழந்தைகளை எல்லா விஷயத்திலும் முடிவெடுக்க ஈடுபடுத்துங்க. நிறைய விஷயம் உனக்கு இது தெரியாதுன்னு நம்மளே நிறைய விஷயங்களை முடிவெடுத்துடுறோம். குழந்தை பற்றிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நாமளே முடிவெடுத்துடுறோம். அதனால தான் பெரிய பெரிய நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணத்தில் குழந்தைகள் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதே கிடையாது. அதான் தப்பு, நீ பண்ண மாதிரி தானே நானும் பண்ணேன்னு குழந்தை சொல்லும். ஒரு ஹோட்டலுக்கு அம்மா அப்பா குழந்தை சாப்பிட போயிருக்கிறாங்க. அந்த வெயிட்டர், அந்த ஹோட்டல்ல ஒரு லேடி வெயிட்டர் வராங்க. என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்கும் பொழுது அம்மாவும் அப்பாவும் இது உடம்புக்காகாது, அது உடம்புக்காகாது, இந்த உணவு சரியில்லை, அந்த உணவு சரி இருக்காதுன்னு போடுறாங்க. அந்த பண்டப்பட்டியல்ல இது இது கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அந்த அந்த வெயிட்டர் கிட்ட எழுதிக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க. போறதுக்கு முன்னாடி அந்த வெயிட்டர் அந்த குழந்தைய பார்த்து உனக்கு என்ன சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு கேக்குது. அந்த குழந்தைக்கு அவ்வளவு சந்தோஷம். அடாடா, நம்மளை கூட ஒரு ஆளா மதிச்சு கேட்கறாங்களே, இந்த ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் கேட்கவே இல்லையே, இந்த அம்மா கேக்குதே உனக்கு என்ன சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. உடனே நம்ம சொல்லலாம், குழந்தைக்கு என்னங்க தெரியும், அது உடம்புக்கு ஆகாததை கேட்கும், எதையாவது சாப்பிடும், ஜுரம் வந்து ரெண்டு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போகாத, அப்புறம் எனக்கு தான். நான் என்ன சொல்றேன், கேட்பதை செய்ய வேண்டாம், ஈடுபடுத்துங்களேன். முடிவெடுக்கிற இது நல்லா இருக்காதுப்பா, இந்த முறை வேணா இதை சாப்பிட்டு பாரு. குழந்தையை let the child also participate even in minute details. அது பண்ணட்டும். கம்பெனியில பெரிய போர்டு மீட்டிங், முப்பது நாற்பது வருஷம் சர்வீஸ் போட்ட நம்ம திடீர்னு ஒரு பாஸ் நமக்கு வரார். அவர் நம்மளை விட இருபது வயசு சின்னவர், எங்கேயோ வெளிநாடு போய் படிச்சுட்டு வந்தனால வயதில் சின்னவராக இருக்கக்கூடியவர் நமக்கு தலைமை பொறுப்புல இருக்கிறவரா ஒருத்தர் வரார். அந்த மீட்டிங்ல நாம செஞ்ச வேலை ஏதோ இது சரியா இல்லைங்க, நீங்க மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, வயசுல நீ எவ்வளவு சின்னவன் தெரியுமா, எனக்கு நீ அட்வைஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பது கிடையாது. சர்வைவல். அப்படியா சார், மாத்திக்கிறேன் சார் சொல்றோமா இல்லையா? அதே மாதிரி தான் சாப்பிடுற நேரத்துல அவங்க அவங்கள்ட்ட இருக்கிற பிடிச்ச குணத்தையும் பிடிக்காத குணத்தையும் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஒரு குழந்தை அப்பாவிடமோ அம்மாவிடமோ, எனக்கு இந்த நீங்க இப்படி அன்னைக்கு நடந்துக்கிட்டீங்க இல்லம்மா எல்லாரும் முன்னாடியும், எனக்கு அது பிடிக்கல, நீங்க இப்படி செஞ்சீங்க இல்லப்பா எனக்கு அது பிடிக்கல, அப்பா cigarette smoking is injurious to ஹெல்த்னு சொன்னாங்க, நீங்க அன்னைக்கு பார்த்தேன் மறைவுல சிகரெட் பிடிச்சதை பார்த்தேன்ப்பா எனக்கு அது பிடிக்கலன்னு குழந்தை சொல்லும் பொழுது மன்னிப்பு கேட்டு மாற்றிக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கையும் வளர்த்து கொள்ள வேண்டிய நேரம் அதுதான். குழந்தை மட்டும்தான் தப்பு செய்யும்னு கிடையாது, அது தானே அழகா வளர்ந்துகிட்டு தான் இருக்கு. குழந்தைகிட்ட எல்லாரும் கேட்போம், நீ வளர்ந்தது என்ன அவ? அது இப்ப இருக்கிற குழந்தைகள் என்ன தெரியுமா சொல்லும், வேற பதில் சொல்லுவோம். எங்க காலத்துல எல்லாம் கேட்டா டீச்சர் ஆவோம்னு சொல்லுவோம், யார் யாருக்கு என்ன அன்னன்னைக்கு யாரை பிடிக்குதோ அவங்களா ஆகணும்னு சொல்லிடுவோம். ஆனா இப்ப இருக்கிற குழந்தைகள் வெரி ஸ்மார்ட் சில்ட்ரன். நீ என்ன ஆகணும் வளர்ந்ததும் அப்படின்னு கேட்டா அது சொல்ற பதில், முதல்ல எங்களை வளர விடுங்க, அப்புறம் நாங்க என்ன ஆகணும் நாங்களே சொல்றோம் அப்படின்னு தான் குழந்தைகள் சொல்லும். செடி கிடையாது, கொடி கிடையாது. இப்ப இருக்கிற குழந்தைகள் எல்லாமே செக்லிஸ்டட் சைல்ட்ஹுட் அப்படின்ற ஒரு மாயையில தான் இருக்கு. செக்லிஸ்டோட தான் நாங்க அலையிறோம் பெற்றோர் எல்லாமே. இதை முடிச்சிடணும், அஞ்சாவது வரத்துக்குள்ள அரங்கேற்றம் முடிச்சிடணும், ஆறாவது இந்த கீபோர்டு இந்த தேர்ட் லெவலில் நீ முடிச்சிடணும், ஏழாவது வரும்போது ஹிந்தியில ஒரு நாலு பேப்பரை முடிச்சிருக்கணும். செக்லிஸ்டட் சைல்ட்ஹுட் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலயும் இந்த செக்லிஸ்ட் படி போக முடியாது. அந்த மாதிரி செக்லிஸ்டட் சைல்ட்ஹுட்டில் வளர்க்கப்படுகிற குழந்தை ஒரு விதமான வெளியே சொல்ல முடியாத அளவிற்கான மன அழுத்தத்திற்கும் பதட்டத்திற்கும் ஆளாகுதுன்னு உளவியல் ரீதியாக சொல்றாங்க. பெற்றோர்கள் எல்லோருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், குழந்தை முதல்ல வரானா, குழந்தை நாலு பேர் திரும்பி பார்க்கற மாதிரி இருக்கிறானா, வேண்டாமா, ஏதோ ஒரு திரைப்படத்துல சொல்ற மாதிரி இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடலாம், ஒன்னும் தப்பே கிடையாது, எல்லாரும் பாக்குற மாதிரி தான் எல்லா குழந்தையும் இருக்கணும்ன்ற அவசியமே கிடையாது, அவசியமே இல்லை. ஒரு ஒரு குழந்தையும் ஒரு ஒரு மாதிரி. ஒரு பாட்டு கேக்குறீங்க, நல்லா இருக்கு டியூன், ரொம்ப ஃபேமஸ், இப்படி ஒரு பாட்டும் இப்படி ஒரு காட்சி அமையவே இல்லைன்னு சொல்லி ஆறு மாசம் வைரலா எங்க திருப்பினாலும் அதே பாட்டு, ஏழாவது மாசம் இன்னொரு பாட்டு வருது, அதே ராகத்திலே தான் அந்த பாட்டு வருது. ரசிப்போமா? என்ன சொல்லுவோம், ச்சீ என்ன இப்படி காப்பி அடிச்சுட்டான், நல்லாவே இல்லை, அதே மாதிரியே இருக்கு.
அதே மாதிரிதான் குழந்தையெல்லாம் காப்பீடு வருஷன், ஜெராக்ஸ் காப்பி கிடையாது. இவனை மாதிரி அவன் இருக்க மாட்டான், அதை மாதிரி அது இருக்காது, அதை மாதிரி அது இருக்காது. ஒன்று ஒன்றும் ஒரு தனித்தன்மை வாய்ந்த குழந்தைகள். எல்லா குழந்தைகளிடமும் ஒரு ஒரு வித்தியாசம் இருக்கு, ஒரு ஒரு நல்ல குணங்கள் இருக்கு. வெளியில கொண்டு வருவதற்கான பொறுமை நமக்கு இருக்கா? அதுதான் கேள்வி. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வரும்பொழுது தயவு செய்து எல்லா பெற்றோருமே, கிளாஸ்ல ரொம்ப பேசுறாளா மிஸ், ரொம்ப வால் பண்றாளா, மற்றவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்றாளா, கவனமே கொஞ்சம் குறைஞ்சு போச்சோ, முன்னளவுக்கு கையெழுத்து இல்லை இல்லை மிஸ், இந்த ஒரு பாட்டெல்லாம் நிறுத்திட்டு, நான் வந்து உங்களை பார்த்து ரெண்டு மாசம் ஆச்சு மிஸ், என் பிள்ளைகிட்ட ஏதாவது தனித்திறமையை கண்டுபிடிச்சிங்களா? அவ ஏதாவது பாட்டு பாடுறாளா? வேற மொழி கத்துக்கிற ஆர்வத்தை காமிக்கிறாளா? ஸ்போர்ட்ஸ்ல குழந்தை ஏதாவது வரணும்னு ஆசைப்படுறாளா? இந்த மாதிரி கேள்வியை கொஞ்சம் கேட்டு பாருங்கன்றேன்.